மதுரை மிளகா சட்னி இது மாதிரி அரைச்சி பாருங்கள். இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இது எத்தனை இட்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்துக்கோங்க. புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு வரமிளகா ஒரு 6, காஷ்மீரி சில்லி அது ஒரு 4. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். புளி, சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 6 பல், உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வரமிளகா காஷ்மீரி சில்லி ஒரு 4 மிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா ஒரு 6 மிளகா போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்ச பிறகு நீங்கள் அரைச்சி வச்ச சட்னி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு சிம்லேயே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இருக்கட்டும். சட்னி இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில், ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் இந்த சட்னியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது மேலே நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணால் தொட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்களேன். Thanks for வாட்சிங்.